என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் ரொம்ப நல்ல நாளா, இனிய நாளா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அமைய போகிறது. நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் பயணம் பண்ண போறார். காத்தால 6:04 வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அனுகிரகம் பண்றார். எனதருமை மேஷராசி என்பர்களே, நாளைய தினம் பௌர்ணமி. ஆனால் இன்னைக்கே பௌர்ணமி விரதத்தை கடைபிடிக்கிறோம். இந்த பௌர்ணமி விரதத்தை கடைபிடிப்பது மிகப்பெரிய வெற்றிகளை தரும். நம்ம குடும்பங்களில் யாருக்காவது ஒரு மன அழுத்தம் இருக்கு, புணர்ப்புங்கிற தோஷம் இருக்கு, மனக்கோளாறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா பௌர்ணமி விரதம் இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடித்தால் மனசுக்கு அமைதி கிடைக்கும், நோய் நொடிகள் விலகும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு செய்தொழில் விருத்தி அடையும் அப்படின்னு இருக்கு. சில பேருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். புது ஜாபுக்கு ட்ரை பண்ணுவீங்க, கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் ஏற்பட்டு ஜெயிப்பீங்க. எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, மிக நல்ல நாள், அற்புதமான நாள். லாபத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார். முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றி பெறும்னு அர்த்தம் லாபத்தில் சந்திரன் போகும்போது. இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா எனக்கு உதவியே இல்லை சார், உனக்கெல்லாம் பிஸ்னஸ் வருமானம் என்னை பார்த்து கேட்குறார், எனக்கு நம்பிக்கை கொடுக்க கூட எங்கள் வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இப்பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். உங்கள் பிஸ்னஸ் ஆர்வத்தை வளர்க்கக்கூடியவர்கள் இப்போ இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் நடக்கிறது. கிடைக்கிற இந்த நேரத்தை, இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கணும். தனகாரகன் குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார். வருமானம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நல்லவர்களின் துணை கிடைக்கும். அதுதான் முக்கியம். மிதுனராசி என்பர்களே, இந்த நாளில் குரு பகவான் ராசியில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். என்னதான் உடம்பு அலுப்பு கொடுத்தாலும் இந்த குரு பகவான் இயற்கை சுபருங்கிறதுனால பல நன்மைகளை செய்வார். சிவபெருமான் வழிபாடு செய்யணும். ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம் அப்படின்னு சிவபெருமான் மந்திரங்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிட்டு இருந்தாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கும். குடும்ப வருமானம் பெருகும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிய முயற்சிகள் பண்றீங்க, அது ஜெயிக்க போகுது. பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, கல்லூரி போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கல்வியில நல்ல வளர்ச்சியை இன்னைக்கு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 2.5 நாளா உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த கஷ்டமெல்லாம் இன்னைக்கு விலகும். மனசுக்கு சந்தோஷம் பெருகும். சார், நான் புதுசாக ஒரு தொழில் துவங்க போறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். துவங்க போற தொழில் வெற்றி அடையும். கடகராசிக்காரர்கள் இப்பொழுது சனிக்கிழமைக்கு தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சனிக்கிழமையில செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சனிக்கிழமையில் ஒரு சூட்சமம் இருக்கு. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆகவே கடகராசிக்காரர்கள் சனிக்கிழமையில செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். இதைத்தான் அரசியல் இருக்கிறவங்க பண்றாங்க, பலரும் பண்றாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு புதிய தொழில் துவங்கும் முயற்சி வெற்றி பெறும். இப்போ இன்னைக்கு சந்திர பகவானுடைய அனுகூலம் இருக்கு. திங்கக்கிழமை இன்னைக்கு இந்த சந்திர பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தருவார். குடும்பத்தில் சந்தோஷம் தருவார். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போறார். பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அதை இன்னைக்கு கடைபிடிக்கணும். புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபட வேண்டாம். ஒரு வியாபாரத்தில் புதுசாக வியாபாரம் ஆரம்பிப்போம்னு யாராவது கூப்பிடுறாங்க, இந்த நாள் வேண்டாம் நமக்கு. அப்போ வியாபாரமே செய்யப்படாதான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற வியாபாரத்தை கண்டினியூ பண்ணணும், ஏற்கனவே போகிற வேலைக்கு போகணும். இன்னைக்கு 8ல சந்திரன், எனக்கு சந்திராஷ்டமம், நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்லாம் உட்காரக்கூடாது. புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம், அவ்வளவுதான். அம்மாவுடைய ஹெல்த்தில் சில ப்ராப்ளம் இருக்கும், அதை பார்த்து நிவர்த்தி பண்ணணும். இந்த நாள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல தகவல் தேடி வரப்போகுது. படிக்கிற மாணவர்களுக்கு சில ஞாபக மறதி வரும். படிப்பில் திரும்ப திரும்ப பாடங்களை படித்து உங்களை டெவலப் பண்ணிக்கணும். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான நேரம். லாபாதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். புதிய வியாபார தொடர்புகள் இப்போ உருவாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னரோட ஒரு கருத்து மாறுபாடு இருக்கலாம். மனைவியோடும் கருத்து மாறுபாடு இருக்கும். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம். ரெண்டு பேருக்குமே கருத்து ஒத்து போச்சுன்னா அந்த வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? கடவுள் எல்லாம் தான் மாறுபட்ட குணங்கள் உடையவர்களை கணவன் மனைவியாக படைக்கிறார். இந்த 7ஆம் இடத்துல அந்த சந்திர பகவான் இன்னைக்கு போகும்போது சில மாறுபாடுகள் வரும்.
இந்த நாள் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் லாபத்தை கொடுக்கும். பிஸ்னஸில் புதிய முயற்சி ஒன்று பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றி பெறும். கல்வி, ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். Tulam ராசி என்பர்களே, மோப்ப குழையும் அனிச்சம் அப்படிங்கிறார் வள்ளுவர். முகந்தெரிந்து நோக்க குழையும் விருந்துனர். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க பிறரை உதாசீனம் செய்திடக்கூடாது. பிறரை ஆதரித்து போறது நல்லது, பிறருக்கு உதவி செய்வது நல்லது. இவர் சில பேரை பார்த்து நீங்க உங்களுடைய முகத்தை பார்த்தே சில நண்பர்கள் விலகி போவார்கள் இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு தன வருமானம் பெருகும், பிசினஸ் வருமானம் பெருகும், குடும்பத்தில் நிம்மதி பெருகும். Viruccikam ராசி என்பர்களே, இது ஒரு அற்புதமான நாள். சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுல கவனமா இருக்கணும். சந்திர பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்காருன்னா பாக்கியாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கார், நன்மைகளை தருவார். இந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்காருன்னா குடும்ப தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறது மிக முக்கியம். சில பேருக்கு இந்த குடும்ப தோஷம், பெண் சாபம் போன்றவையெல்லாம் Viruccikam ராசிக்கார குடும்பங்களில் இருக்கும். அப்படி இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை பாதிக்கப்படும். அதை பார்த்து நிவர்த்தி பண்ணணும். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். பண விஷயங்கள், நகை விஷயங்களை இன்னைக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. Tanucu ராசி என்பர்களே, இந்த நாள் மிக மிக அற்புதமான நாள். புதுசாக வீடு மனை கட்டணுங்கிற எண்ணம் உங்களுக்கு பெருகும். எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கு, எனக்கு ஒரு வீடு வேண்டாமா, நான் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னைக்கு சங்கரன் கோயில் கோமதியம்மனை வழிபடணும். Tanucu ராசிக்காரர்கள் உங்க முயற்சியெல்லாம் செய்யணும்னா சங்கரநயினார் கோயில் போகணும், கோமதியம்மனை தரிசனம் பண்ணணும். அந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். அதுவும் இப்போ 3ல ராகு 9ல கேது இருக்கும்போது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய புற்றுமண்ணை கொண்டு வந்து நெற்றியில் இட்டுக்கணும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான நாளாக இருக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில புதிய புதிய வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். தட்டி கொடுத்துப்பீங்க, சபாஷ் அப்படின்னு நினைப்பீங்க. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களை பலரும் உற்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்து இவர் என்ன பண்ண போறார் அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் தொழில் முயற்சிகள் பெரிய வெற்றிகளை தரும். சிலருக்கு இன்னைக்கு வீணான அலைச்சல்கள் இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைக்கான இன்டர்வியூ தான் நீங்கள் அட்டன் பண்ணுங்க, நல்ல செய்தி தேடி வரும். கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கருத்து மாறுபாடுகள் இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். கணவருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். விஐபிகளை, அரசியல்வாதிகளை பகச்சிக்க கூடாது. அதே நேரத்தில் குரு பகவானுடைய அருளினாலே பொருளாதார நிலை உயரும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு நிறைந்த நன்மைகள் தேடி வரும். அதே நேரத்தில் ஜென்மத்தில் சந்திரன் போறாருன்னா ஒரு பரபரப்பு இருக்கும், படபடப்பு இருக்கும். ஹெல்த்தில் சில ப்ராப்ளமும் இருக்கும். உணவு விஷயங்கள்ல ஒரு கட்டுப்பாடு தேவை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?